நான் இன்னைக்கு நாட்டுக்கு முன்னாடி முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய உண்மைய உங்க எல்லார் முன்னாடியும் சொல்ல போறேன். நாட்டோட முன்னாள் பிரதம மந்திரி சகோதரி இந்திரா காந்தி அம்மையார் இப்ப இல்ல. அவங்களுடைய சொத்துக்கள் அனைத்தும், அதாவது அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் அது அவங்களுடைய வாரிசுகளுக்கு தான் கிடைக்கணும். ஆனா இதுக்கு முன்னாடி சட்டம் எப்படி இருந்ததுன்னா, அது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பங்க அரசாங்கம் எடுத்துக்கும். காங்கிரஸ் இந்த மாதிரி சட்டத்தை தான் முன்னாடி போட்டிருந்தாங்க. அப்ப இந்த விஷயம் சர்ச்சைக்குள்ளாச்சு, மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள் உருவாச்சு. இந்திரா அம்மையார் இல்லாத போது அப்புறம் அவங்களுடைய மகன் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கணும்னு எழுதி வச்சுட்டு போனாங்களோ அதிலேருந்து அரசாங்கத்துக்கு காசு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக, ப்ராப்பர்ட்டியை காப்பாத்தணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த ப்ராப்பர்ட்டியை காப்பாத்தணுங்கிறதுக்காக அவங்களுடைய தாயார் இந்திரா காந்தி அம்மையார் அவங்க கிட்டேருந்து கிடைக்க வேண்டிய காசுக்காக அந்த நேரத்துல அப்போதிருந்த மதிப்பிற்குரிய ராஜீவ் காந்தி அவர்கள் அவங்களோட சொத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காகவே இதற்கு முன்னாடி இருந்த இன்ஹெரிட்டன்ஸ் சட்டத்தை மொத்தமா முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட சொத்தை காப்பாத்திக்கிட்டாரு. தனக்குன்னு வரும்போது சட்டத்தையே மாத்திட்டாங்க. ஆனா இப்போ அந்த விஷயமே முடிஞ்சு போச்சு. அவங்க ஆளு மறுபடியும் அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்காக அதே சட்டத்தை இன்னும் கடுமையா ஆக்கி திரும்பவும் கொண்டு வர விரும்புறாங்க. டாக்ஸே இல்லாம தன்னோட குடும்பத்துக்கு நாலு அஞ்சு தலைமுறைகளுக்கு எவ்வளவோ சொத்துக்களை அடைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ அந்த ஆளுங்க நம்மள மாதிரி சாதாரண மக்களோட சொத்துக்களை எல்லாத்தையும், உழைக்கும் மக்களோட சம்பாத்தியத்தை எல்லாத்தையும், நீங்க உங்க பசங்களுக்காக என்னெல்லாம் சேர்த்து வச்சீங்களோ அது எல்லாத்தையும் அதுக்கு மேல டாக்ஸ் எல்லாம் போட்டு பாதி சொத்தை கொள்ளையடிக்க போறாங்களாம். அப்புறம் அதனால தான் இந்த நாட்டு மக்கள் சொல்றாங்க, காங்கிரஸோட கொள்ளை இன்னைக்கு வாழும்போதும் சரி, வாழ்ந்து முடிச்ச பிறகும் சரி. நண்பர்களே, உங்க கூட காங்கிரஸ் உங்க வாழ்க்கையில விளையாடணுங்கிறதுக்காக அவங்க வச்சிருக்கிற நோக்கம் இருக்கே. காங்கிரஸோட இந்த பயங்கரமான நோக்கத்துக்கு மத்தியில உங்களோட உடைமைகளின் பாதுகாப்புக்காக இந்த மோடி தடுப்பு செவரா வழிமறிச்சு நிக்கிறேன். அவங்க ஏன் திட்டுறாங்கன்னா இதனால தான் திட்டுறாங்க. ஏன்னா மோடி உங்களை காப்பாத்த ஐம்பத்தாறு இன்ச் நெஞ்ச நிமித்திக்கிட்டு இருக்காருன்னு. அவங்களோட இந்த தீய எண்ணம் வெற்றி அடையவே அடையாது. அவங்களோட இந்த தீய எண்ணம் வெற்றி அடையாது. இதுதான் மோடிஜியோட கேரண்டி.